அம்மா இல்லை வடிவாக தான் கிடக்கா. இப்போ எங்கே போய் கொண்டிருக்கோம்?
வீட்டை
இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா மந்திய ஹாஸ்பிட்டல் நின்று டிக்கெட் வெட்டி இருக்கு. புதன்
சேர்ந்து வந்திருந்துச்சுன்னு என்ன பார்க்குறதுக்கு அது வந்தவரும்
ஏன் பண்ணினேன் இந்த இது என்னம்மா தான் நீங்கள் எடுத்து காட்டுங்க.
இது முன்பக்கம் இது
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜேசிலி
நான் அம்மு.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீட்டுக்கு உள்ளே தான் நிற்கிறேன். உண்மைக்குமே சரியான மாதிரிக்கு வெளியில் மழை பெஞ்சுன்னு இருக்கிறபடியாக நாங்கள் உள்ளுக்க வீடியோ எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் அம்மாண்ட காணொலி தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். என்ன இவ்வளோ நாளும் அம்மாண்ட பதவி தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு தான் அம்மாண்ட முத்து போல சிரிப்பை நீங்கள் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோவுக்கு சந்தோஷமாக இருக்குது. அம்மா டிக்கெட்டு வெட்டிட்டாங்கன்றோடனே நம்ம அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா காலம் விடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கு நடந்த சம்பவங்களை நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வீடியோவில் நான் பதிவு செஞ்சிருப்பேன். ஒரு இடமே வந்து பருத்தில் நெல்லியடியில் வந்து டாக்டர் எழுதி தந்த மருந்து வந்து உண்மைக்குமே இல்லை. நான் காலம் ஒரு 9:45 10 மணி வரும் யாழ்ப்பாணம் போய் தான் நான் அவங்க எழுதி தந்த மருந்தை போய் ஃபார்மசியில் போய் போனியிருந்தோம். அங்கே மட்டும்தான் இருந்தது. அப்போ அந்த குளிசை வந்து சொல்லியிருந்தாங்க நைட்டில் ஒருக்கா மட்டும்தான் போடலாம்ன்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தாங்க. அப்போ அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நான் டாக்டர் இன்றைய தினம் நான் போய் கேட்டேன். என் அம்மா கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் மாதிரி வரும் தானே அம்மா, இன்றையோட இப்போ 6 நாள்.
6 நாள்
அப்போ நான் டாக்டரை வந்து கேட்டிருந்தேன், டாக்டர் இப்போ 6 நாள் ஆச்சு அம்மா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி, அப்போ இவ்வளோ நாளுமே நீங்களும் வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாமே நார்மல்னு சொல்கிறீங்க. பார்த்தீங்கன்னா வயிற்று குத்து கூட அம்மாவுக்கு இன்னும் குறையுதும் இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்வோம் டாக்டர்னு சொல்லி கேட்க அப்போ டாக்டர் சொல்லியிருந்தார், உங்களோட அம்மா வந்து மாதத்தில் எத்தனை நாள் அம்மா கிளினிக் போகிறீங்க யாழ்ப்பாணம்?
மாதத்துல இருக்கும்.
மாதத்தில் ஒருக்கா கிளினிக் போகிறன்ற ரீசன் இல்லை. அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க, தம்பி அப்போ நீங்கள் நாலண்டைக்கு இவங்கண்ட வயிற்று குத்து வந்து நிற்கலை தானே, அப்படின்னா நீங்கள் கிளினிக் வந்து புதன்கிழமை நாலண்டைக்கு தான் போடுற டேட்டும் வேறு அப்போ சொல்லியிருந்தீங்கன்னா அப்போ நீங்கள் அங்கேயே போய் அட்மிட் ஆகி அங்கே போய் பார்க்க சொல்லி ஹாஸ்பிட்டலில். அப்போ நான் கேட்டேன், டாக்டர் அப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் இங்கே சொல்கிறீங்க, மந்தியில் இவ்வளோ நாளும் வச்சுருந்தீங்க, அது நீங்கள் வேலைக்கே யாழ்ப்பாணம் அனுப்பியிருந்தால் நாங்கள் அடுத்த நடவடிக்கையை நாங்கள் பார்த்துருப்போம் தானே டாக்டர்ன்ட்டு யோசிச்சுக்கணுண்டா. டாக்டர் நானும் இப்போ சரியில்லை தானே, நாங்களும் ஒரு வயசில் நான் சின்னப்படியே, அப்போ நாங்கள் வயசுக்கு வந்த டாக்டர்ன்றேக்கே தெரியும் என்ன கடவுள் தானேம்மா.
அது கடவுள்தான். அவையும் தங்களால் முடிஞ்ச எல்லா நோக்குழு சேவைகளும் எனக்கு தந்து பார்த்தவ ஒன்றுக்குமே நிற்கிதில்லை.
ம் ம்
அப்போ நிற்காததை அவர்கள் ஒன்றும் செய்யலாதானே.
ம்
அப்போ அடுத்த நடவடிக்கை யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல்லாம் செய்து பார்க்கலாம்.
ம்
அதுக்காண்டித்தான் எனக்கு ரிப்போர்ட்ல எல்லாம் எழுதி தந்திருக்கிறேன்.
ம்
கொண்டு அங்கே கொண்டு போனீங்கன்றால் அவ டேட் போட்டு செய்கிறதோ இல்லாட்டி டேட் போட்டு என்னன்றதை அவ உங்களுக்கு சொல்லுவினேன் என்று சொல்லி தந்திருக்கிறேன்.
ம்
துண்டு
இப்போ உங்களுக்கு வந்து டாக்டர் சொன்ன வருத்தம் என்ன?
வரத்தான் தங்களுக்கு ஸ்கேனில் பிடிபடையிலையாம்.
ம் ம்
படத்திலையும் தோல் மூட்டில் ஒரு என்ன தோல் மூட்டு நரம்பு இருக்குல்லோ, அதில் ஒரு சவ்வு வளர்ந்த மாதிரி காட்டுதான் பின்னுக்கு.
ம் ம்
மற்றது வயிற்றுலையும் நோப்பாடண்டு காட்டுதான்.
ம்
மற்றது ஸ்கேன் பண்ணிக்குள்ளையும் ஈரலை மூடி கொழுப்பு இருக்குதான்.
ம்
அப்போ எல்லா தன்மைக்குமே வயிறு வந்து ஊதி முட்டுத்தன்மை எடுக்குந்தான்.
ம்.
அப்போ அதுக்கேற்ற குளிசியெல்லாம் நாங்கள் தந்திருக்கிறோம். தர உங்களுக்கு நிற்கிது இல்லையே.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாத்துக்குமே காரணம் உண்டே உண்டா எனக்கு தெரிஞ்ச அளவு நான் வந்து உண்மையில யோசிப்பீங்க பார்க்குற நீங்களும் என்னடா இப்போ வீடியோவில் வடிவாக தெளிவாக ஒன்றுமே சொல்கிறாங்க இல்லைன்ற மாதிரிக்கு. உண்மைக்குமே நான் இப்போ கெஸ் பண்ண எப்படின்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து கிட்னியும் கொஞ்சம் இப்போ ஒரு 100 வீதம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வீதம் மாதிரி அம்மா போடலாம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகி கொண்டு போய் வருந்தது ஒரு
60 போயிட்டு கதைச்சு
60. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அரைத்தட்ட மாதிரி கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆகி கொண்டு வந்த ரீசனில் அப்போ நான் நினைக்கிறேன் அதுன்ற ஒரு இதுதான் அவங்களுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு வயிறு வந்து வீக்க பண்ணுறது நோத்தன்மையிலேருந்து எல்லாமே என்ற மாதிரிக்கு நான் வந்து யோசிக்கிறேன். நார்மலாக கூட அம்மாவுக்கும் ஒரு சில வருத்தங்களும் இருக்குது. அப்போ அந்த கிட்னின்ற இதுதான் வந்து அம்மாவுக்கு இவ்வளோ தூரமும் செய்யுதுன்ற மாதிரிக்கு நான் நினைக்கிறேன்.
அப்படி இருந்தால் அந்த குத்தொண்டு வந்து கொழுவல் வந்து தான் நான் போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம்
கொழுவல் வந்து கால் கையெல்லாம் முறைச்சி தான் அப்படியே போனேன்.
ம்
அந்த கொழுவல் வந்து எடுத்தடி ஒன்று வைக்கலாமே. இப்போ அப்படி போய் அடுத்த நாள் குத்தொழும்பிட்டுதே. இன்று வரையும் அந்த குத்து நிற்கல எனக்கு.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து முதலும் கூட சொல்லியிருப்போம், எல்லாருமே நாங்கள் பயந்து ஓடும். அம்மாவுக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு அந்த வலி அந்த வலிப்பு வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி நெஞ்செல்லாம் வந்து இறுகி கால் கை எல்லாமே வந்து வீங்கிட்டு இப்போ கூட அம்மா வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா நார்மலாக சிரித்து கதைக்கிறாங்க. கை கால்லேருந்து எல்லாமே வந்து வீக்கம் வந்து நார்மலாக குறைஞ்சிருக்கொழியே, ஆனால் குத்து வேதனையாக தான் அம்மாவுக்கு வந்து இருக்குது. நான் கண்டிப்பாக நாளண்டைக்கு பெரிய யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல் வந்து அம்மாவை கொண்டே விட போகிறேன். விட்டு அம்மாண்ட முழு வருத்தத்தையும் பார்த்து போட்டு தான் இங்கே கூட்டி கொண்டு வர்றது. உண்மைக்குமே என்ன செய்கிற ஏது செய்கிறேன்னு ஒன்றுமே தெரியலை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா மந்தியில் கொடுத்த ரிப்போர்ட் வழியாக நாங்கள் எங்கள்ட உறவுகளுக்கிட்ட தெரியப்படுத்துவோம். சரியோ? இந்த இதுதான் பார்த்தீங்கன்னா அம்மா கொடுத்த அந்த ஸ்கேம் பண்ணின இந்த இது என்னம்மா தான் நீங்கள் எடுத்து காட்டுங்க
இது முன்பக்கம், இது பின்பக்கம்.
அதுக்கு நீங்க படிக்கணும் அத.
ஆ எனக்கு தெரியா.
ம்.
கொண்டாங்க.
ம் இப்படி போலாமே இது. ம்
ஓ.
ஓகே.
இப்படித்தான்
இந்த நார்மலாக பார்த்தீங்கன்னா இதை இந்த ஸ்கேம் பண்ண இது பார்த்தீங்களா, இந்த இதை வச்சுங்கோ. மற்ற இது என்னம்மா இது?
இது இதுக்குள்ள வந்தது.
இதுக்கு வந்த தொண்டன் மற்றது பார்த்தீங்கன்னா இது
இதுதான் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஃப்ராங்க் அடித்து தந்தது.
இப்படியே பார்த்தீங்கன்னா நார்மலாக யாழ்ப்பாணம் போகிறக்காண்டி பிராங்க் அடித்து தந்து டாக்டர், பெரிய டாக்டர் யாழ்ப்பாணம் கொண்டு நீங்கள் புதன்கிழமை அம்மா நிற்க சொல்லியிருக்காங்க.
ஓ
வடிவ பார்த்தாலே உங்களுக்கு வாய்ச்சி பாப்பியல்லானே என்ன.
அங்கே கொண்டே காட்டினால் அவ டேட் போட்டு தந்தான்னா மறைச்சான்னா எல்லாமே இதில் எழுதியிருக்கான்னு சொல்லு.
மற்றது இது என்னம்மா இது?
இது வந்து ஸ்கேன் பண்ணினது உண்டு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளாக ஸ்கேம் பண்ணின துண்டு, ஸ்கேம் பண்ணின துண்டு பார்த்தீங்களா?
சும்மா நார்மலாக ஸ்கேன் பண்ணி போட்டு வந்து.
ம், இது கணக்கு ஒரு இதுவெல்லாம் கிடக்குமா?
இல்லை இல்லை, அது ரத்த ரிப்போர்ட்டு.
இதெல்லாம் இந்த பிளட் கொடுத்த நீங்களோ?
ஆ
ஆ, பரவாயில்லை இப்போ 10 ரூபாய்க்கு ஃபுல்லாக கிடக்கு.
என்ன அங்கேயும் ஃபைலில் ஃபுல்லாக கட்டி வச்சு இதே மாதிரி தான்
இதில் என்ன கிடக்கு? ஆ, குறைவே இல்லை போட, எல்லாத்தாலையும் கொடுத்து தான் இருக்குது போட.
வழங்க.
இங்கேயும் கிடக்கு புறம்.
அது இது ஜிசிசி எடுத்தது.
ம், இசிசிஓ. இது பார்த்தீங்கன்னா பெரிய துண்டாக கிடக்கப்பா 5.
ஜிசிசி என்றால் எல்லாருக்குமே தெரியும், பெரியது ஒன்று தான்.
ம், அப்படி உண்மைக்குமே எங்கண்ட உறவுகள் எல்லாருக்குமே வந்து சரியான மாதிரிக்கு கவலை. எங்கண்ட அம்மா குறித்து என்ன தம்பி என்னோட கதைக்கிறவங்களே கேட்டவங்க 49 வயசில் ரூபன், நீங்கள் உங்களில் 48 சாதுவாக உங்களுக்கு வயசு கொஞ்சம் கூட சொல்லி கொஞ்சம் கோபம் வருது உங்களுக்கு என்ன என்றியா?
48 இல்லோ? ஏன் ஒரு வயசு என்றாலும் கூட சொல்லுவோம்.
பார்த்தீங்கன்னா இளமையாக இருக்க யாருக்கு தான் விருப்பம் இல்லைன்னு இப்போ எங்கள் அம்மா பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களோ. அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுகள் எங்களுக்கிட்ட கதை கேட்க சொல்லியிருந்தேன், ரூபன் நீங்கள் கொஞ்சம் உங்களோட வீட்டுக்காரர் கொஞ்சம் அவதானம் கொஞ்சம் குறைவுண்டு, நாங்கள் என்ன விஷயத்தில் நீங்கள் இப்படி கதைக்கிறீங்கன்னு சொல்லிச்சினம். இல்லை நீங்கள் உங்களோட அம்மா வந்து வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கீங்க கொஞ்சம் வேலையிலெல்லாம் செய்கிற கொள்கிற மாதிரிக்கு அவங்கள என்னமோ நீங்கள் எல்லாருமே வந்து பொடியல். அப்போ உங்களுக்கு வந்து சின்ன வயசில் தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிட்டு நீங்கள் முதல் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க தான். ஆனால் அப்படி இருந்தாலும் கூட இனிமேல் நீங்களும் உங்களோட அம்மாவை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பராமரிப்பு கொஞ்சம் கூடவா இருந்தால் அம்மா இன்னும் ஒரு கொஞ்சம் காலம் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஒரு சில பேர் உண்மையில சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு தடவைக்குமே நான் தவறுதலாக அந்த எனக்கு அட்வைஸ் பண்ணல வடியாக நான் தவறுதலாக ஒன்றுமே நினைக்க மாட்டேன். உண்மைக்குமே எனக்கு அட்வைஸ் பண்ணின அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. உண்மைக்குமே அப்படித்தான் என்னதான் ஒரு நாங்கள் புல விட்டால் கூட இப்போ வீடியோவில் கூட ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் ஆகினா கூட உடனே வந்து நீங்களே ஃபோன் பண்ணி சொல்லணும், ரோன் இப்படி சொல்ல இப்படி செய்யாதீங்க.
அதை நீங்கள் போட்ட வீடியோ நான் பார்த்தேன். நான் என்னை குறித்து போட்டு வந்துருங்கிறீங்க.
ம்,
அதில் ஒவ்வொரு உறவுகளும் நேசித்து என்ன ரொம்ப ரொம்ப கொமெண்ட்ஸில் சகல விதமாக ஆசீர்வாதம் செய்திருக்கிறீங்க. அந்த ஒவ்வொரு உறவுகளுக்கும் என் சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி.
இல்லை உண்மைக்கும் இப்படித்தானே. உண்மைக்குமே நாங்கள் என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் நோமலாக எடுத்துக்கொள்கிறது. இப்போ நாங்கள் எல்லாம் முதல்ல நினைச்சு நாங்கள் எங்களுக்குண்டு யார் இருக்குது, நாங்கள் சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம், எங்களுக்குண்டு யார் இருக்குன்ற மாதிரி உண்மையாக சத்தியமாக ஸ்டார்டிங்கில் அப்படி நினச்சேன் நான். புறவு புறவு தான் எங்களில் எவ்வளோ தூரம் ஒரு அன்பு பாசத்தை நீங்கள் காட்டுறீங்களன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் எனக்குள்ளேயே ஒரு எப்படி சொல்கிற ஒரு அந்த ஒரு பட்டாம்பூச்சி பறந்த மாதிரி ஒரு சந்தோஷம் உண்டு என்ற இதாக. அப்போ நைட் அப்போ அண்டை கூட சொல்லியிருந்தா ரூபன் நீங்கள் வைக்கப்படாதீங்க, உங்களோட அம்மான்ற விவரத்தை வந்து கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இப்போ டிக்கெட் வெட்டிட்டு வந்தாலும் சரி விராட்டாலும் சரி என்ன பதிவுன்னு சொன்னாலும், ஏன்னா ஒரு சில பேர் வந்து அவங்க வேலை பிஸியில் வந்து கதைக்கிற கூட சந்தர்ப்பங்கள் கிடைக்காது. ஏன்னா டைம் வித்தியாசம். அவங்க வீடியோ வந்து பதிவு செஞ்சீங்கன்னா என்ன விஷயமா இருந்தால் நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேரம் வந்து சரியாக 6:30 ஆச்சு. நாங்கள் அதுதான் நாங்கள் உள்ளுக்க வீடியோ எடுத்துகிட்டு வேண்டா கண்டிப்பாக அம்மா வந்த விஷயத்தை நாங்கள் உறவுகளுக்கிட்ட தெரியப்படுத்த வேண்டாம். பார்க்குற நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஆனால்
உண்மைக்கே அவ சொன்னதை தான் 5 நாளைக்கு அந்த குளுசை போட்டு பார்த்துட்டு தான் யாழ்ப்பாணம் அனுப்புகிறோம்னு சொல்லி. ஆனால் இந்த இரண்டாம் நாத்து நேற்று ஒரு குளுசை போட்டது அதுக்கு நிற்கலை தானே. அப்போ இன்றைக்கு மற்ற குளுசை போட்டு பார்க்க வேண்டாலும் நிற்கிதில்லை. அதால் நீங்கள் உடனடியாக யாழ்ப்பாணம் கொண்டே காட்டுறது நல்லது வந்துட்டு டிக்கெட் வெட்டி விட்டவ. அதே சமயம் எனக்கு இரவு நடந்த சம்பவம் தான் இன்னும் எனக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
சரி, உண்மைக்குமே அம்மா இரவு நடந்த சம்பவத்தையும் வந்து கண்டிப்பாக இந்த இடத்தை நீங்கள் தெரியப்படுத்தணுமென்று.
நான் சொல்ல வேணும் ஏனென்று சொன்னால், கனகாலத்துக்கு பிறகு என்னுடைய அம்மா 12 வருஷ காலம் இறந்து என்னமே கனாவில் வர இல்லை. நேற்று வகுறு முட்டில் அந்தரப்பட்டு உண்மைக்கு நித்திரையே இல்லை. வயிற்றுக்கோ குத்துது நாரியெல்லாம் முளையுது முள்ளந்தண்டெல்லாம் புழஞ்சு கொண்டு அந்தரப்பட்டு கொண்டு பெட்டில் கிடக்கிறதும் பாயை போட்டு கீழே கிடக்கிறதுமா அந்தரப்பட்டு கொண்டு வந்து ஒரு 2:45 3 மணி ஆகுது உறங்க. அப்படியே உறங்கிட்டேன். உறங்கின போது அம்மாவும் ஐயாவும் சேர்ந்து வந்திருந்துச்சுன்னு என்ன பார்க்குறதுக்கு.
ம்
அது வந்தவரும் ஒரு அதிசயம் மாதிரி எனக்கு இப்பயும் அது மறக்க முடியாமல் இருக்குது. என்னுடைய அம்மா இறந்த போது அவாவுடைய சாரி ஒன்று ஐயா எடுத்து வச்சிருந்தவர், ஒரு பச்சை கலர் சாரி. நான் கேட்டுக்கிறேன், அம்மான்ற சாரியை தரையில்லை, அது தான் இறக்கைக்குள்ளே தான் கொண்டு போகணுமென்று சொல்லி வச்சிருந்தார். அந்த சாரி ஐயா இறந்த மூட்டம் தலைமாட்டுக்குள்ளே போட்டு விட்டேன். நான் அந்த சாரியை தான் அம்மா ராத்திரி வரும்போது கட்டி கொண்டு வந்திருந்தா. நான் இறந்ததாகவே அதை நினைக்கல. அம்மா பார்த்து சந்தோஷத்தில் நான் அம்மா என்ன மடியில் தூக்கி வச்சு கொண்டு அழாத என்று சொல்லி தானும் அழுது தடமினா உனக்கு ஒரு வருத்தம் இல்லை, நீ ஒன்றும் யோசிக்காத, நான் தடவுறேன், நீ நித்திர கொள்ளன்னு சொல்லியிருந்தா. ஐயாவும் அதே மாதிரி செய்திருந்தேன். அது கண் முழிச்சு பார்க்கும்போது தான் விடியப்புறம் 5 மணியாக இருந்தது. அப்படி அம்மா ஐயா கதைச்சு கொண்டிருக்கையும் யாருன்றது தெரியல சொல்லியிருந்தார். என்ன வாகனத்தில் ஏற்றண்டு வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறீங்க ஏன் ஏத்தே இல்லையான்னு சொல்லி கேட்கிறேன். ஆனால் அவைய நான் காண இல்லை. அப்போ அம்மா ஐயான்னு சொல்லினேன், இல்லை பிள்ளைக்கு அதெல்லாம் சுகம், அவள் ஏற்ற வேண்டாம், பிள்ளைகள்லாம் சுகமாக இருக்கும் என்று சொல்லி. ஆனால் அம்மா கட்டின சாரி என்னால் மறக்க முடியாமல் இருக்கு. ஐயா போய் கொண்டு போன சாரியோட அம்மா.
சரி சரி அம்மா, கவலைப்படாதீங்க. எல்லாருக்குமே அம்மா அப்பாக்கள் இறந்தால் கவலையில் இருக்குன்னு தானே.
ஓ
அப்போ அந்த வகையில்
ஆனால் 12 வருஷமும் என்னட்டு வராதவ ராத்திரி வந்திருக்கிறான் கேட்க சந்தோஷமா இருக்கு.
ஏன் வந்தவனு தெரியுமோ அத்தை? ஒன்றுமே உங்களுக்கு இல்லை. அது சொல்றது தான் எனக்குன்னா நீங்க நிறைய யோசிச்சு கொண்டு கிடந்திருப்பீங்க. அதனால நான் ஐயா அம்மா வந்து சொல்லிட்டு போயிருக்கீங்க தனிமையில.
மற்றது வந்து இப்படித்தானே. மற்றது அம்மா வந்து நேற்றைய தினம் தனிமையில் இருந்தவா. அப்போ அம்மாக்களும் போவேலை. அப்போ அம்மா சொல்லியிருந்தா இல்லை நைட்டில் தேவையில்லையண்டு நேற்றைய தினத்தில். அப்போ அம்மாவும் சொல்லிட்டு தனக்கு மேலாண்டுட்டு அப்போ அம்மாவும் நின்றுட்டு போயிட்ட. அப்போ தனிமையில் இருந்த அப்புறம் அம்மாவும் கொஞ்சம் யோசிச்சுட்டாண்ட மாதிரி இப்போ தெரியுது. அப்போ இனிமேல் அம்மா வந்து தனிமையில் நாங்கள் விடக்கூடாது, சரிதானே? அப்படின்டா இப்போ நான் கூட ஒருவேளை நீங்கள் தனிமையில் விடுவீங்களாண்டா நான் உங்களை பர்சனலாக நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
ம்.
சரி. ம், நீங்களும் அழுகுறீங்களே எதுவும் எதையும் குறித்து இல்லை தானே?
இல்ல இல்ல இல்ல, அது ஒரு அதிசயமா இல்ல இருக்கு. இவ்வளோ ஒரு இதுவாக இருக்கு.
அதுதான் மறக்க மற்றது 5 நாளையால் டிக்கெட் பட்டி விடுறேன்றவர் இன்றைக்கு திடீரென இல்லை நீங்கள் போங்கோ யாழ்ப்பாணமே கொண்டு காட்டுங்கோன்னு சொல்லி, இல்லாட்டி 5 நாளையெல்லாம் எனக்கு டிக்கெட் யாழ்ப்பாணம் அனுப்புறதுன்றே சொன்னவர் அங்கத்தியாலே.
ம். அதான் ஐயா அம்மா அம்மம்மாவும் சொல்லியிருக்கணும், உங்களுக்கு ஒரு வருத்தமே வராதாம். அதுக்கு தான் நான் ஆசீர்வாதம் வச்சுட்டேன். இனி ஒரு வருத்தமே வராது.
இல்லை
அதான்
நீங்க நம்பிக்கை இல்லாட்டி யாழ்ப்பாணம் போய் காட்டுங்க அப்பேன்னு சொல்லுவேன்.
இல்லை, எங்களுக்கு இப்போ வருத்தம் அம்மாவுக்கு வந்து வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. உண்மைக்குமே இப்போ அம்மா குறிச்சோ யார் இருந்தாலும் இப்படியான நேரங்களில் வருத்த துன்பங்களோட இருக்கேக்க ஒரு ஆறுதலாக உறவுகளும் அட்வைஸ் பண்ணிக்கணும். வருத்தங்களும் வந்து கண்டிப்பாக மாறணுமெண்டா நாங்களும் வந்து எதிர்பார்க்குறோம். ஆனால் என்ன செய்கிறோம், அம்மாவுக்கு வந்து ஒரு சில வருத்தங்கள் வந்து வந்துட்டு அப்போ நாங்கள் இன்னும் என்ன செய்யணும்னா எங்கண்ட பராமரிப்புலாம் இருக்குது. அம்மா வந்து வடிவாக பார்க்குறது. இப்போ கூட நாங்கள் இந்த புதன்கிழமையை கூட நாங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. புதன்கிழமை இப்போ அம்மா கூட பேசாமல் இருந்தால் கூட நாங்கள் அம்மாவை எழுப்பி கொண்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆட்டோ வந்து கராச்சி அன்னைக்கு வேலை முடியலை. அப்போ நாங்கள் அம்மா பஸ்ஸில் தான் கூட்டிக் கொண்டும் கண்டிப்பாக நாங்கள் போகணும். கண்டிப்பாக நாங்கள் அம்மாவை சரிப்படுத்துகிறோம். இன்னும் எங்களுக்கு வேலை. அம்மா இதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட்டு அழாதீங்க. நீங்கள் அழ அழ எனக்கும் ஒரு சரியான மாதிரிக்கு மனத்தாக்கமாக கிடக்கு. நான் என்ன விஷயமா இருந்தாலும் நான் வெளிப்படையாக கதைக்கிறது கூட அண்டை கூட தங்கச்சியால் கூட நான் பம்பில் சிரிச்சிட்டு விட்டுனா உண்மையில் எங்கண்ட அம்மாக்களோ அத்தையாக்களோ யாராக இருந்தாலும் கண்கலங்கி அழுதா நான் தாங்க மாட்டேன் சீரியஸாக. அப்போ எனக்கு கூட அன்றைக்கு தங்கச்சி நான் தான் அன்றைக்கு எடிட் பண்ணி கொண்டு இருந்தேன்.
நானாலும்
அப்போ தங்கச்சியாக்கால கொஞ்ச நேரம் போன அங்கால வச்சுட்டேன் நான், என்னால் எடிட் பண்ணியெல்லாம் போயிட்டுது.
நான்
அப்போ அதே மாதிரி ஒரு ஃபீல். உண்மைக்குமே எதை குறிச்சும் கவலைப்படாதீங்கோ. ஏண்டா எங்களை ஒரு விருப்பத்தில் எங்களோட உறவுகள் எல்லாமே வந்து பார்க்குறவ. அப்போ ஒரு தட்ட மனசில் கூட எப்படின்னு சொன்னால் இவங்கள் என்னடாப்பா ஹாஸ்பிட்டல் வீடியோ போடுறாங்க இல்லையன்றது நான் இவையில் அழுது குழலை கொண்டு நிற்கிறோம்னு நான் பொதுவான ஒரு கருத்தை தான் சொல்கிறேன். ஒரு சில பேர்ட்ட மனசில் அப்படி நினைக்கலாம். ஆனால் உண்மைக்குமே நாங்கள் உண்மையான ஒரு கருத்துல தான் நாங்கள் உண்மையில் பதிவு செய்கிறேன் நான். மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஒரு தருமே வந்து தவறுதலாக மட்டுமே நினச்சிப்படாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அன்றா கூட நேற்றைய தினம் கச்சிருந்தா அச்சோச்சோ ரூபன் என்னடாப்பா உங்களோட அம்மா கண்ணோடாக பார்க்கலாம் கிடக்கு, அவன் கண்ணுலேருந்து முகங்கள் எல்லாமே வந்து இறைச்சி போய் கிடக்குது, எப்படியடாப்பா சிரித்த முகத்தோடு இருந்தால் இப்போ பார்த்தா தங்களுக்கு கவலையாக கிடக்குன்னு சொல்லி இப்படி இத்தனை பேர் வந்து கொமெண்ட்ஸ் கூட பாருங்கள். நான் டிலீட் பண்ணல. ஏன்டா உண்மையில் வந்து ஒரு சில பேட் கொமெண்ட்ஸ் வந்து இப்போ இந்த அம்மா குறித்து வீடியோவில் வரையில முதலில் எங்களுக்கு வர்றது. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா என்ன சிரித்து சிரித்து கொண்டு இருந்த அம்மான்ற முகம் இனிமேல் நாங்கள் இப்போ நாங்கள் சிரித்த முகத்தோடு பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நாங்கள் அதை எதிர்பார்க்குறோம் கூட கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உண்மைக்குமே எல்லாருக்குமே thank you so much. உண்மையில் நாங்கள் வீடியோ போட்டால் இப்படியான ஒரு ஆதரவை நீங்கள் தாரீங்க.
மற்றது
உண்மையில் அந்த பார்த்தீங்கன்னா எவ்வளவுதான் எங்களுக்கு ஒரு கஷ்டமாகவோ மனத்தாக்கங்களோ இருந்தாலும் ஒரு சில வீடியோக்களை வந்து நாங்கள் பதிவு செய்யக்க நீங்கள் போடுற கொமெண்ட்ஸை பார்க்கும் பொழுது உண்மையில் அப்படியே அந்த விருச்சிக்க வச்ச மாதிரி அப்படியே சும்மா உடம்பெல்லாம் அந்த கூலாக இருக்கேன்னு.
அதே மாதிரி ஒவ்வொரு உறவுகளுக்கும் நான் திரும்பவும் சொல்ல வந்திருக்கிறேன். என்னன்னு சொல்லியிருந்தா அம்மா ஐயாவை என்னடா கனா கண்டுட்டு அதையும் இதில் ஒரு பதிவாக சொல்லுதன்னு சொல்லி எவருமே அதை தவறாக நினைக்காதீங்கோ. உண்மையிலே எனக்கு அது ஒரு மறக்க முடியாத ஒரு அதிசயமான ஒரு சம்பவம் தான் ராத்திரி நடந்திருக்கு. அதைத்தான் இந்த வீடியோவில் நான் பதிவாக சொல்லி இருக்கிறேன். எந்த உறவும் அதை தவறாக நினைக்காதீங்கோ.
ஒருத்தருமே அது தவறான எல்லா உறவுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கேக்க. உங்களுக்கு கனவுல கூட பாருங்க, உங்களோட அம்மா அப்பா வந்து யார்தான் எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் எல்லாருக்குமே ஒரு அம்மா அப்பா, அதாவது தாய் தான் முன்னுக்கு அவ சொல்லுமா போல இருக்காது. அதுக்கு உங்களுக்கு அம்மாவே வந்து சொல்லி இருக்கிறா பாத்தீங்க.
அதான் அம்மா ஐயாவும் இறந்து ரெண்டு பேருமே தாங்கள் இருக்கிறோம், ஒன்றும் யோசிக்காண்டு.
இறந்து கூட அவ உங்களை சுத்தி கொண்டுதான் இருக்கிறா. ஓ
அப்பா காலை பிடிச்சது, அம்மா தரமாட்டில் என்னுடைய தலையை தூக்கி வச்சு மடியில் வச்சிருந்தது. உண்மையாக அந்த ஒரு ஆசீர்வாதம் எனக்கு இப்போ கிடைச்சிருக்குதுன்றக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
அதுதான்.
இறைவனிடம் சேர்ந்தாலும் அந்த ஆசீர்வாதம் எனக்கு மீண்டும் அம்மா ஐயாவால் கிடைச்சிருக்கு.
அவையில் அழக்கூடாதுன்னு சொன்னபடியே நீ அழாத எங்கோ என்ன சொல்வா தெரியாது.
இல்லை எங்களுக்கும் என்ன உண்மையாக பாருங்க, நாங்களெல்லாம் கொஞ்சம் முதல்லாம் கொஞ்சம் ஒரு சந்தோஷமாக தான் இருந்தது. இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ அம்மா குறித்து தான் சரியான மாதிரிக்கு கவலை. என்னத்துக்காண்டி அம்மாவுக்கு மட்டும் இப்படி வருத்தங்கள் துன்பங்கள் கரைச்சலாக கிடக்கேன். உண்மையாக எனக்கு எல்லாமே வந்து நேற்று நைட்டு கூட நினைச்சி உண்மையாக ஒரு சிலர் ஃபோன் பண்ணினவ கூட நான் உண்மையாக ஆன்சரே பண்ணேன். ஏண்டா ஒரு மனம் சரியான மாதிரிக்கு ஒரு சந்தோஷமாக இருந்தால் தான் ஒரு சந்தோஷமாக கூட எடுக்கிறவங்களோட கூட சந்தோஷமாக கதைக்கலாம். அப்போ நான் யோசித்து பார்த்துட்டு உண்மையாக நான் ஒரு தட்டை போகணுமே வந்து நான் ஆன்சர் பண்ணல. ஏன்னு சொன்னால் இந்த மனம் வந்து ஒரு திருப்தி சந்தோஷமான இதிலேயே இல்லை. அப்போ நான் வேலைக்கு நான் நித்திரை கொண்டுட்டேன். நான் உண்மையாக போன ஒரு பக்கம் அப்படியே வச்சுட்டு பார்த்தா அம்மா கூட எடுத்து சொன்னால் ஒரு 10 மணி வரை மட்டும் சொன்னால், அடே தம்பி உண்டையும் குறித்து யோசிக்காத, உண்ட முகமும் பார்த்தீங்க, உண்ட முகமும் ஒரு ஒரு விடியாத மாதிரி ஒரு சந்தோஷம் இல்லாமல் கிடந்தது, நீ சாப்பிட்டு கேட்டால் நான் சொன்னேன் ஓமன்ட்டு சொன்னேன்.
என்ன என்ன
நான் உண்மையாக நேற்று நான் சாப்பிடவும் இல்லை, அப்படியே நான் நித்திரை கொண்டுட்டேன்.
அம்மா வந்திருக்கும். அவ நேற்று சாப்பிட்ட சாப்பாடு வித்தியாசம். ஆட்டிறைச்சி சாப்பிட்டோடைய உடம்பு நிலை அவளுக்கு சரியில்லாத போயிட்டு.
மழை நீங்கள் பாருங்க அம்மா, இப்போ அம்மா இப்படியான வருத்தங்கள்ல எல்லாம் இருக்க கொள்ளேக்க நீங்கள் வந்து மழை காலங்களில் ஒரு சில பேர்ட்ட உடம்பு நிலை வந்து ஒத்து வரும், ஒரு சில பேர்ட்ட உடம்பு நிலை வந்து ஒத்து வராது. அதுக்கு நாங்கள் மழை காலம் என்று
அதால தான் வந்து நிற்கலாம போயிட்டு.
சொன்னால் நாங்கள் வந்து ஆட்டிறைச்சியை கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்றதையும் கொஞ்சம் தவிர்க்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டிறைச்சியை பொறுத்தளவில் 1 கிலோ இறைச்சி 4500 ரூபா சொச்சம் போகுதுண்டேக்க கொஞ்சம் பசதியாக தான் இருக்கிறீள் போட.
இல்ல, நாங்கள் சமைச்சு சாப்பிடல.
அப்போ பக்கத்து வீட்டை போனது.
நாங்கள் ஓ இல்ல, ஒரு எங்களோட சொந்தக்காரரான அவர் இறந்துட்டோம்.
அப்போ
அப்ப எங்களுக்கு அந்த 8க்கு சொன்னது.
ஆ ஆ ஆ
அதனாலதான் 3 நாளா கொஞ்சம் திரிஞ்சு கொண்டே இருந்தேன் நான். வீட்லயே இல்ல, அடிக்கடி அத்தையில போட்டு இருந்தாங்க.
அப்போ அப்போ இப்படியான ஒரு சம்பவங்கள் நடந்தால் கொஞ்சம் சாப்பாட்டு பகுதிகளுக்காண்டி வழுக்கிட்டுருவியல் என்ன?
அங்க போய் சாப்பிட வந்தது. அது மாற்றாச்சி அண்டே தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டேன். அதான் இவ்வளவு வந்தது.
உண்மைக்குமே யாராக இருந்தாலும் இப்போ ஸ்ரீலங்கா பொறுத்தளவு ஒரு சில பேருக்கு வந்து ஆட்டிறைச்சி மழை காலங்களும் வேறு குளிர் நேரங்களில் வந்து ஒத்து வராது. ஒரு சில பேர் வந்து நான் குறையா சொல்லையில் தவிர்த்து கொள்வது உண்மைக்குமே நல்ல. ஏன்னா உண்மையில் எனக்கெல்லாம் வந்து மழை காலங்களில் ஒத்து வராது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் வரும் நாய் கடித்தது எனக்கு, நாய்க்குட்டி. அதுவும் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தப்பாவிட்ட இந்த சைக்கிளுக்கு வந்து காற்று போட்டது. அப்போ காற்று போக சொன்னான் நான் கண்டிப்பாக மறந்துருப்பினோம் எல்லாத்தையும்.
முதல் ஒரு தரம் சொல்லியிருக்கிறேன்.
அவைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்தையும் வந்து மைண்டில் இருக்காது, மறந்துருப்பினோம். மறந்தாலும் நான் மறுபடியும் இருக்க ஒரே ஒரு டக்குன்னு நோம்பலாக முடிச்சு விட்றேன். அப்படியே பார்த்தீங்கன்னா சித்தப்பா சாப்பிடணுன்ட்டு சொன்னார். உள்ளுக்க இருக்குவா பம்மலண்டு. நானும் அப்போ கிச்சனுக்கு இருந்து பம்பு எடுத்துக்கொண்டு திரும்ப நான் பிடிச்ச பிடியில் நான் அங்கே நிற்கல, எங்கே உண்மை எனக்கே தெரியாது. அப்போ ஒன்றுமே தெரியாது எனக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னா 2 பல்லு அப்படியே பதிஞ்சிருந்தது. உடனே சொல்லுவாங்க அந்த சவுக்கார தண்ணியால் கழுவுறதோ
ம்.
சவுக்காரங்களை வாழைப்பழம் கொடுத்து எண்ணெய் வச்சு இப்போ இந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு ஊசியை போட்டு
புறவு கொண்டே அந்த அந்த இதை அந்த இடத்த சுற்றி அப்படியே ஊசியெல்லாம் போட்டாங்க.
எனக்கு வேற நாய்க்கு தெரிஞ்சிருக்கும்
சொன்னாங்க 3 வருஷம் நீங்கள் இந்த ஆட்டிறைச்சியான பன்றிறைச்சி அது இது என்று சொல்லி ஒன்றுமே நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. உண்மை அதோட
அப்படியே விட்டது.
அப்படியே விட்டது. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் எங்கேயும் போனால் சாப்பிட்றது, சில நேரங்களில் அம்மா ஒருக்கா காய்ச்சி உட்காரனே காய்ச்சிக்காத வீடியோலாமே.
இப்போ வளரத்தான் சாப்பிட்டேன். காய்ச்சி தந்துருக்கிறேன். இப்போ வளரத்தான் எவ்வளவோ காலம் சாப்பிடாம இருந்துட்டு வளரத்தான் சாப்பிட்டேன்.
அதே ஏன் தெரியும், இந்த நாய்க்கு கூட தெரிஞ்சிருக்கு. அவரை பார்த்துட்டு ஒரு கள்ளன் மாதிரி இருக்கோ அப்படி.
இப்போ அந்த வயிற்று முட்டு வயிற்று குத்து இந்த வயிறு ஊதலால் கொஞ்சம் உறவுகளோடு சிரித்து கதைக்க இல்லாமல் இருக்குது. எனக்கு கொஞ்சம் ஓகேயா வேறு. நான் பழையபடி சிரிப்பேன், கதைப்பேன், எல்லாமே உறவுகளோடு பகிர்ந்து கொள்ளுவேன்.
அப்ப இருக்கா சிரிங்க. இப்போ ஒருக்கா சிரிச்சு விடுங்க, கட் பண்ணி.
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வேறு சொல்கிற அளவுக்கு உண்மைக்குமே ஒன்றுமே இல்லை. எல்லாமே வந்து நாங்கள் பதிவு செஞ்சிட்டோம். இப்போ அம்மா வந்து இப்போ சந்தோஷமாக வந்துட்டு, ஆனால் அம்மாவுக்கு வந்து இந்த
இதில் இருக்கவே இல்லாமல் தான் இருக்கிறேன்.
உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா
ஏண்டா அப்படியே நாரி காலெல்லாம் குத்து.
இதில் விரிச்சிருக்கோம். அப்போ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் தலை நித்திரை கொள்ள போகிறாங்க. வேலைக்கே நீங்களும் எல்லாம் வேலைக்கே கொஞ்சம் நாங்கள் உண்டாக்கி நித்திரையை கொள்ளுவோம், சரிதானே?
ம்.
அப்போ இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். இது ஒன்றுமே இல்லை. என் அம்மாண்ட பதிவு தான் நான் உண்மைக்குமே போட்டு கொண்டிருக்கிறேன். நேரம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக 7 மணி ஆகுது. இனிமேத்தான் நான் எடிட் பண்ணணும். நான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து வீட்டில் இங்கே கவரேஜ் இல்லை, எங்கள் டவுனுக்கு தான் போகணும்.
மழையும் பெய்யுது,
பார்த்திங்கன்னா மழையும் வேறு ஒரு பக்கம் பெஞ்சோன்னு இருக்குது. அப்போ இருட்டு வேறு.
இருட்டு வேறு,
மற்ற பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் அந்த சம்பவங்கள் வீடியோவும் போட்டிருக்கிறேன். அப்போ அதை குறித்து நான் வந்து போகிறதையும் வந்து கொஞ்சம் தவிச்சு கொள்ள வேண்டிய கிடக்கு.
தவிர்த்து கொள்கிறோம்.
ஏன்னா மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டிருக்க பின்னால் 2 பேர் வாரமாக கிடக்கு.
நினைவு அதால பயம்.
அப்படி ஒரு எண்ணங்களும் மனுஷனுக்கு வந்துட்டு. உண்மையில நான் எதை குறித்தும் கவலைப்படுறதில்ல. அந்த இடத்த என்ன பிரச்சனைனாலும் நான் அந்த இடத்த விட்டு விட்டு வந்துடுவேன். எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல. எங்கென்ன இப்போ எங்களை பொறுத்தளவில் அம்மாக்கள் அப்பாக்கள் சந்தோஷம், எல்லாம் தம்பியாக்கள் எல்லாம் சந்தோஷம் இருக்கணும். என்ன எனக்கு என்ன நடந்தாலும் எனக்கு பிரச்சனையே இல்லை. அப்படி ஒரு ஆள் தான் நான்.
அப்படியே சொல்கிறேன்.
இல்லை நான் சொல்கிறேன் நான் பொதுவாக.
நான் யோசிக்கிறது புள்ள குட்டி பேர பிள்ளைகள் மருமக்கள் என்று அவை ஒருத்தருக்கும் வரக்கூடாது. எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல.
நான் அப்படி யோசிக்கிறேன். ஒன்று யோசிங்க
சரி
ஒவ்வொருத்தர்ட்ட யோசனை ஒவ்வொரு மாதிரி.
சரி, அப்போ உண்மைக்குமே நாங்கள் இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். என் தவறுகள் இருந்தால் எங்களை நீங்கள் மன்னிச்சு கொள்ளுங்க. எங்களோட சேனலுக்கார பெஸ்ட்டு வாரங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் ஒவ்வொரு முறையும் உங்களோட ஆதரவு எங்களுக்கு தேவை என்று கண்டிப்பாக நாங்கள் இறைவனுக்கிட்ட வேண்டிக் கொள்கிறோம்.
வேண்டிக் கொள்றேன்.
வேண்டாம், உங்களோட ஆதரவு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஒரு படி கூட நாங்கள் வளர இயலாது. என்ன விஷயமா இருந்தாலும்
இவ்வளோ தூரம் இருந்து கதைக்கிறதுக்கு முழு காரணமே நீங்கள் தான், உங்கள் உறவுகள்.
நீங்க எல்லாம் தான். ம்.
நீங்கள் அப்போ இதுன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
நாளை தினம் சந்திப்போம்.
பாய்.
பா.